வரக்கூடிய மருத்துவ கல்லூரி. இங்கே மருத்துவ பொறியியல் வருது. புதிய இயற்பியல் மற்றும் ஆய்வு, புதிய இயற்பியல் மற்றும் ஆய்வு ஆகியனால சிந்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதுக்கு
இடம் வாங்கியாச்சு, பண்ணியாச்சு, கட்டட அமைப்பு எல்லாம் இருக்குது நம்மகிட்ட இருக்குது. அதுதான் அது.
ஆமாங்க.
யோக நியம குருகுல மருத்துவம் மற்றும் புதிய இயற்பியல் ஆய்வு மேம்பாட்டு நடுவம், இதுதான் இது.
உங்களோட ஏஜ் தான்
அருமையான இடம்.
உங்களை விட
இப்போ தான் மாணவர்கள் வந்து வந்து போயிட்டுருக்குறாங்க.
மினிமம் வந்து
மாணவர்கள் வந்து வந்து போயிட்டுருக்காங்க.
மாதம்
நல்ல இயற்கையான சூழ்ந்த இடம். இங்கே வந்து இங்கே 1 ஏக்கரை வாங்கியிருக்கேன். இதெல்லாம் 2 ஏக்கர் அரசாங்கத்துடைய இடம். இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இது பூரா அந்த விண்வெளி இந்த ஈர்ப்பு விசை மின்சாரத்தை கொண்டு வரணும். இதுதான் இது.
வந்து உங்களுக்கு 20 வருஷம் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 50 வருஷம் கட்டுறீங்க. உங்களுக்கு 100 வயசு வரைக்கும்
இப்போ ஒரு நிமிந்து கிடக்குது.
நீங்கள் எப்போ இறக்குறீங்களோ அதான் உங்களுக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பணத்தை, அதாவது அத்தனை வருஷத்துக்கு லோனை போட உங்களுக்கு
இதெல்லாம் வந்து
யாருக்கு நம்ம நாமினி கொடுத்துருவாங்க. அப்போ நாமினி யார் இருக்காங்களோ அவங்க பொண்ணு, கணவராக இருக்கலாம், இல்லை குழந்தையா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து வருஷம் ஒரு 8 லட்ச ரூபா ப்ரீமியம் வந்து உங்களுக்கு 75,000 வருங்களா? மாதம் ஒரு 8,000 ரூபா பென்ஷன் வரும். அப்போ உங்களுக்கு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கோடி ரூபாய் வந்து உங்கள் பணம் வந்து
தெரியுதா? இதுதான்
அது
சகல வசதி இருக்குது. மின்சார வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது, காற்று வசதி இருக்குது, எல்லாம் இருக்குது. அதனால் என்னோடய சொந்த செலவில் ஒரு கோடி ரூபாய் செலவு திட்டம் வச்சுருக்கேன். இடமே வந்து இப்போ இது வரைக்கும் நான் ஒரு 5 லட்சத்துக்கு பக்கம் செலவாகும். இன்னும் நிறைய செலவு பண்ணணும். முழுக்க முழுக்க இதை அறிவியலாக மாற்ற போகிறேன். ஈர்ப்பு விசை மின்சாரம் வந்து அதை அறிவியலாக மாற்றி உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய முயற்சி, வெங்கடேஸ்வருடைய முயற்சியெல்லாம் கொண்டு வரப்போகிறேன். எல்லாம் தமிழ் கூறும் நல்லுலகத்தில் இருக்கிற நிறைய அறிவியலை வந்து இதில் படுத்த போகிறேன். தமிழ் என்னென்ன அறிவியலை படுத்துதோ, திருவள்ளுவர் என்னென்ன சொல்கிறாரோ, அப்புறம் ஜிடி நாயுடு என்னென்ன கற்பனை பண்ணாரோ, பெரியார் என்னென்ன கற்பனை பண்ணாரோ, ஆதிசங்கர் என்னென்ன கற்பனை பண்ணாரோ, மனிதனை எந்த அளவுக்கு உயர்த்தணுமோ அந்த அளவுக்கு உண்மையாக நடக்கணும். எல்லாம் என் சொந்த செலவு தான். என் சொந்த முயற்சியில் பண்ணுறேன். பிச்சை எடுப்பது என் வேலையல்ல. சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் ஒம்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. அதே போல் வள்ளுவர் வந்து இரவசத்தில் ஒன்று சொல்லுவார்.
பறந்து கெடுக உலக இயற்கை என்பார். அதாவது பிச்சை எடுத்து வாழ்றது நம்ம வேலையில்லை, அன்னத்திற்காக பிச்சை எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் மிகப்பெரிய விஞ்ஞானிகள் தன் அகம்பாவம் குறைய வேண்டும் என்பதற்காக வேண்டுமென்றே தற்காலிகமாக பிச்சை எடுத்தாங்க, அகம்பாவத்தை குறைப்பதற்காக, இல்லைங்களா? அதனால் பறந்து கெடுக உலக இயற்கையான். அதாவது இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின், வள்ளுவர் சொல்லுவார், இறந்து தான் வாழணும்னு அவசியம் இல்லை, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலக இயற்கை. அப்படின்னு நான் வந்து காற்று புசித்து வாழணுமே இல்லையா? காற்றை புசித்து அப்புறம் வந்து அன்னப்பாதை தூய்மை, இது அன்னப்பாதை தூய்மை செய்ய இது பயன்படும். உணவாக கிடையாது. இப்போ உணவாக இது கிடையாது. அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு நீங்கள் சாப்பிட்லாம். காலை முதல் மாலை வரை நேரே மருந்தாக அருந்தி, மற்றபடி தேங்காய் பால் குடி, மாங்காய் பால் இவனெல்லாம் வந்து நம்பாதீங்க, தப்பு. இங்கே வந்துட்டு போனவங்களே பல பேர் பொய் பேசுகிறாங்க. எங்கிட்ட வந்து நிறைய பேர் கற்றுருக்குறாங்க. அது இயற்கை, பொய் பேசுகிறது இயற்கையை, புரியுதா? திருவள்ளுவர் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே சென்னை சுடுங்கிறார். உணவில்லாமல் மருத்துவத்தை கற்றுக்கிட்டு உணவில்லாமல் வாழும் கலையை கண்டுபிடிச்சதே தமிழ் தான். தமிழர்கள் தான் உணவில்லாமல் வாழும் கலையை கண்டுபிடிச்சாங்க, புரியுங்களா? திருவள்ளுவரோ திருமூலரோ இதெல்லாமே சொல்லியிருக்கலாமே தவிர ஜீரண நேரை சாந்தப்படுத்த வேணும்னு திருவள்ளுவர் சொன்னதை வெங்கடேசன் தான் 2000 ஆண்டுக்கு பின்பாக கண்டுபிடிக்கிறார். இப்போ ஜீரண நீரை சாந்தப்படுத்துறதுக்கு தாயா அப்படின்னு சொல்கிறத விட்டு போட்டு தேங்காய் பாலை குடித்தா ஜீரண நீர் சாந்தமாகுமா? அதை விட அடுத்து என்ன பாதாம் பால் குடித்தா அடுத்து ஜீரண நீர் சாந்தமாக, அத்தனை ஆசிட்டாக மாறும். தேங்காய் பால் ஆசிட்டாக மாறும், பாதாம் பால் ஆசிட்டாக மாறும், பிஸ்தா பால் ஆசிட்டாக மாறும். எல்லாம் தின்னு போட்டு குசு தான் வரும், ஆரோக்கியம் வரவே வராது, சளி ஏறிட்டே போகும். அதுக்கு பேர் ஆசிட் பைண்டிங் ஃபுட்டுன்னு பேர். தேங்காய் பால் வந்து ஆசிட் பைண்டிங் ஃபுட்டு, அப்புறம் அந்த பாதாம் பால் ஆசிட் பைண்டிங் ஃபுட்டு, அதே போல் பிஸ்தா பால் ஆசிட் அதெல்லாம் வந்து நட்ஸில் வருது, புரியுதுங்களா? மாங்காய் வந்து மாங்காய் சத்து என்பது வேறு, தேங்காய் சத்து என்பது வேறு. மாங்காய் சத்து அன்னப்பாதை தூய்மை செய்யும். இங்கே பாருங்க, நான் முழுங்கிட்டேன், இது உணவு கிடையாது. சில முண்டங்கள் உணவுன்னு சொல்லுவாங்க. உணவுனாவே உள்கொள்றதுன்னு அர்த்தம். உணவுனா சக்தி தர்றதல்ல. பல்லு விளக்கிறத பார்த்துட்டு நீங்கள் உணவுன்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி தான் இது வந்து அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு தான் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். இங்கே போகிறேன், கனி மரங்கள் உண்டாக்க போகிறேன். இங்கே தண்ணி உண்டாக்கியாச்சு. தண்ணி இங்கே 3 வருஷம் ஆச்சு இந்த சொந்த செலவில். இதுக்கு 1 லட்ச ரூபா செலவு பண்ணி தண்ணி உண்டாக்கியிருக்கேன். 1 லட்ச ரூபா செலவு பண்ணி தண்ணி உண்டாக்கியிருக்கேன். இங்கே வந்து கிட்டத்தட்ட 20 லட்சம், கிட்டத்தட்ட 20,000 லஞ்சம் கொடுத்து தான் கொண்டு வந்தேன். எல்லாமே எல்லாம் லஞ்சம் தான். லஞ்சம் கொடுத்தே எது வேணாலும் வரும். லஞ்சம் கொடுத்து தான் இதெல்லாம் அந்த கம்பம் போட்டிருக்கேன். முயற்சி பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, போட்டாச்சு. இப்போ வந்து மின்சாரம் இருக்குது. எங்கள் தனிப்பட்ட முறையில் தனிப்பயிற்சி பண்ணுறதுக்கு ஒரு இங்கே ஒரு இடத்துல இருக்குது, ஒரு 11 11 இடம் இருக்குது. இதிலே வந்து நீங்கள் பண்ணலாம். அப்புறம் இவ்வளோ இடம் இருக்குது, இவ்வளோ இடம் இருக்குது, இவ்வளோ இடம் இருக்குது. அங்கே தனிப்பட்ட முறையில் ஒரு 2 பேர் தங்கலாம். இங்கே தனிப்பட்ட முறையில் 2 பேர் வந்து தங்கலாம். இங்கே அங்கே கழிவறை இருக்குது, குளியலறை இருக்குது. இங்கே 1 கிலோமீட்டர்லேயே நகரம் இருக்குது, பஸ் இருக்குது. 2 கிலோமீட்டர் போனால் பஸ்ஸு வசதி, சகல வசதி இருக்குது. இங்கே தார் சாலை, அருமையான தார் சாலை இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையம் வந்து 20 கிலோமீட்ரு, சத்தியமங்கலம் வந்து 8 கிலோமீட்ரு, இங்கே கம்மநாயக்கன்பாளையம் வந்து 2 கிலோமீட்ரு. சகல வசதி இங்கே இருக்குது. புரியுதுங்களா? 1 கிலோமீட்டர் தள்ளி வந்து யானைக்காடு. இது பூரா படு பயங்கரமான யானைக்காடு. இது பூரா 1 கிலோமீட்டர் யானைக்காடு இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த பூரா இங்கே வாரி இருக்குது. இந்த இடத்துல இது பூரா தண்ணி வரும். இங்கே தண்ணி சத்து குறையவே குறையாது. இப்போத்துக்கு தண்ணி சத்து குறையாது. இந்த பக்கம் பெரிய பெரிய கிணறெல்லாம் இப்போ ஆழ்குழாய் துளை போட்டு தண்ணியே வரல. நான் வந்து 700 அடி போட்டிருக்கேன். ஏன்
இருக்கிற இடத்துலயே போய்
700 அடி போட்டிருக்கேன் இந்த இடத்துல.
சரிங்களா? குர்ஹானில் வந்து எல்ஐசி வந்து ஒரு மெடிக்கல் டிபிஏக்கு அனுப்பிச்சிடுவாங்க. டிபிஏல உங்களை கேட்பான், தேர்ட் பார்ட்டி
இங்கே ஒரு ஓடை இருக்குது, சின்ன ஓடை. அப்போ லேசாக மழை பெஞ்சாவே வந்து வந்து சேர்ந்துக்கும்.
அவன் என்ன பண்ணுவான், உங்களை கேட்பான், ஃபோன் பண்ணுவான், எங்கே இருக்கீங்க? குர்ஹானில் பாருங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது, பக்கத்தில் எந்த ஹாஸ்பிட்டல் போகிறீங்கன்னு கேட்பான்.
என்னுடைய மாணவர் தான் இவர்.
நீங்கள் சரின்னு சொல்லிட்டு இந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் அவங்க
இங்கே யானைகள்லாம் வந்து தண்ணி குடிக்க வரும். இது யானை தடம் தான் இதெல்லாம். இல்லை மிதிச்சிருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, எல்லாமே வந்து எங்களோட இருந்தது.
யானை அப்பப்போ வந்துட்டு போகும். இங்கெல்லாம் வந்து தண்ணி வந்துட்டு அப்படியே போஞ்சிட்டே இருக்கும்.
அது நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் போய் அவன் பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட், மற்ற அதுக்கு இப்போ என்ன கமர்ஷியல் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி,
இங்கே ஓடை இருக்கனால தண்ணி வந்து சேர்ந்துட்டே இருக்கும். தண்ணி தேர வரைக்கும் யானைகள் வரும் இங்கே.
வயசுக்கு தகுந்த மாதிரி, அதெல்லாம் நிறைய இல்லைங்களா?
அதெல்லாம் பாதுகாப்பு தான். எல்லா பாதுகாப்பும் வீடு கட்டி மேலவே இருந்துக்கலாம். மேலே வந்து இப்போ வந்து குடில் போட்டு கொண்டு வரல.
சிலது வந்து பார்த்தீங்கன்னா
அதை வந்து இன்னும் இந்த இரும்பு பெட்டகம் இல்லை, கண்டெய்னர் சொல்லுவாங்களே, அதெல்லாம் கொண்டு வர போகிறேன்.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டெய்னர் வீடு அது வச்சு 2 மாடி வச்சுட்டோம்னா மேலே தங்கிக்கலாம்.
அதனால் அது ஆஃபீஸ்க்குள்ளே கொடுத்துருவாங்க.
இது வந்து 12 ஆண்டு பின்பற்றணும். 6 மாதம் இங்கே மான் வந்துட்டு போயிருக்கு.
ஆமாம், அதுக்கு
மானு, காட்டுப்பன்றி எல்லாம் வந்துட்டு போயிருக்கு. இங்கே யானையெல்லாம் வரும். அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு போயிருக்கு.
சரிங்க. நான் இப்போ ஆக்சுவலாக கொஞ்சம் அவுட்ரு வந்திருக்கிறேங்க.
மானு, காட்டுப்பன்றி.
நான் கோபி போயிட்டு உங்களுக்கு அனுப்பிடுறேன்.
சரியா? மீண்டும் அடுத்த பதிவில் சொல்கிறேன். தேமுதிரை தமிழரசு உலகமெல்லாம் இருக்குது. தமிழர்கள் வந்து நிறைய கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. இனிமேல் தான் வெளியே வர இருக்குது. பெரியார் கூட ஒரு அருமையான கருத்தை பதிவு செஞ்சார். மிகப்பெரிய சிந்தனையாளர். எதிர்காலத்தில் உணவுகள் மாத்திரையாக வரும்னு சொன்னார். இது எப்பேற்பட்ட கண்டுபிடிப்பு! அதே போல் சட்டைப்பையிலிருந்து தந்தி அறுப்பும் காண வரும்னு சொன்னார்.
நானே ஆக்சுவலாக இல்லைங்க, நீங்கள்
ஆணும் பெண்ணும் இல்லாமையே குழந்தை பெற்றுக்கும்னு சொன்னார். ஆனால் ஆரோக்கியத்தை பற்றி இந்த புத்தகம், வெங்கடேசனுடைய உணவெல்லாம் மருத்துவங்கிற புத்தகம் வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 60-70 வருஷத்துக்கு முன்னாடி பெரியார்களை கிடச்சிருந்ததுன்னா அதை படிச்சுக்கிட்டு அவர் 3 பைசா இட்லி, 2 பைசா இட்லி, 1 பைசா மிச்சமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக 2 பைசா இட்லி போய் அவர் சாப்பிட்ருக்காரு.
அது பண்ணுறதுக்கு நானே ஜாதகம் நான் சர்டிஃபிகேட் 19 எல்லாத்துக்கும் பிறந்த நாள்
இப்போ எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பரிணாமறிவு, அவர் பரிணாமறிவு நம்பிக்கையுடையவர் தான், முயற்சியில் நம்பிக்கையுடையவர். அப்போ முயற்சி செஞ்சால் பசி தாகத்தை கட்டுப்படுத்திட முடியும். பசி தாகத்தை கட்டுப்படுத்துறவங்க தாபதர்னு பேர். ஆகினால பெரியார்கள் உணவில்லா மருத்துவம் இருந்திருந்தால் பயங்கரமான புரட்சி பண்ணியிருப்பார்.
கேள்வி போட்டுட்டாங்க.
புரியுதுங்களா? சமூக சேவை செய்கிறவங்க உணவில்லா மருத்துவம் கற்றுக்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் வெறுமனே பகுத்தறிவை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை குணம் செய்ய முடியாது. வெறுமனே மனதை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை குணம் செய்ய முடியாது. அறிவு மனம் சேர்ந்து வர வேணும்னு நம்ம புரிய வச்சிடலாம்.
அவருக்கு புரிய வச்சங்காட்டி தான் திருக்குறளை வந்து தமிழ்நாடு பூரா கொண்டு வந்தாங்க. பாவே மாணிக்கம் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசிரியர் தான் பெரியாருக்கு வந்து திருக்குறள் இவ்வளோலாம் இருக்குதுன்னு அவர் எடுத்துக்காட்டி திருக்குறள் இருக்கிற செய்திகளை புரிஞ்சுக்கிட்டு நான் ஏற்கிற மாதிரி திருக்குறள் இருக்கிறது, சில குறள்கள் எனக்கு முரண்பாடாக இருந்தாலுமே கல்வி கற்க வேண்டும், அறிவை பெருக வேண்டும், தெய்வத்தால் ஆகாத நீரும் முயற்சி தன் மெய்வர்த்த கூடி தரும், இப்படியெல்லாம் இருக்கிறனால தமிழர்கள் வந்து திருக்குறளை படிக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு எங்கும் என்ன பண்ணார்னு கேட்டிங்கன்னா திருக்குறளுக்கு மாநாடு நடத்தினார். அதே மாதிரி புத்தர் பெருமானுக்கு மாநாடு நடத்தினார். இதுக்கு மேலே வள்ளல் பெருமான் வந்து அந்த காலத்தில் அவர் காலத்தில் வந்து திருக்குறளுக்கு வகுப்பு நடத்தினார். இதெல்லாம் அறிவியல். அதனால் தேமுதிர தமிழோசை உலகமெல்லாம் பரவ வேண்டும். என் மாணவர் இவர் இப்படி விட்டு விட்டு இவர் இடைவிட்டு செஞ்சுட்டு வர்றார். இவர் குமணன்னு பேர். இவர் கழக பொறுப்பில் இருந்தாலும் கூட இதை அவர் புரிஞ்சுக்கிறார் இப்போ தான். ஏன் என்கிட்ட 30 ஆண்டு பழகிட்டு இருந்தாலும் கூட இப்போ தான் அவர் புரிஞ்சுக்கிறார். எங்கே வெளிநாட்டுக்காரன் கற்றுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு நிறையா பேர் கற்றுக்கிறதுக்கப்புறம் நம்ம ஊருக்காரங்க இப்போ தான் கற்றுக்குறாங்க. அதெல்லாம் அப்படி தான் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. முதல்ல நான் வாழ்ந்து காட்டணும், நான் வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்து காட்டணும் இல்லையா? என்னோடய ஆசிரியர் கூட சாதாரண உணவை சாப்பிட்டு மறைந்து போனார். அது எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருக்கேன். அது வந்து சாதாரண உணவை சாப்பிட்டா மரணம் வரும்னு சொன்ன அவர் தான் சாதாரண உணவை விட்டு 30 ஆண்டு வாழ்ந்துட்டு படுபயங்கரமான வெள்ளைக்காரனால் தீர்க்க முடியாத பல நோய்களை குணமாக்கி காட்டினார். குணமாக்கி பிஹெச் மெடிக்கல் காலேஜில் ப்ரூஃப் பண்ணார், இந்த மாதிரி நான் இருக்கிறேன்னு. அதுக்கப்புறம் மத்திய டெல்லியில் இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பூசாக்கோ மருத்துவக் கல்லூரி மூலமாக சிபாரிசு செய்யப்பட்டவர் தான் வெங்கடேசன். அதுக்கப்புறம் நாசா விண்வெளியில் தொடர்பு வைத்துக்கிட்டார்.